கூட்டம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் முதலே பொது உறுப்பினர் கூட்டம் நடத்தப்பட வேண்டும். அதற்கு பின்னால் ஒவ்வொரு ஒன்றியத்திலும் பொது உறுப்பினர் கூட்டம் நடத்தப்பட வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஆணைக்கு இணங்கதான் இன்றைக்கு மாவட்ட அளவிலே நடைபெற நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த பொது உறுப்பினர் கூட்டத்திலே இன்றைக்கு நாமெல்லாம் கலந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இதிலே முக்கியமான நிர்வாகிகளும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே உங்களுக்கெல்லாம் நான் என்னுடைய அன்பான வேண்டுகோளை நான் பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஒரே ஒரே கருத்தை மட்டும் சொல்லி நான் விடைபெறலாம் என்று கருதுகிறேன். ஒன்றே ஒன்று என்று சொன்னால், நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று மூன்றாண்டு முடிந்து நான்கு மாதங்கள் நிறைவடைந்து விட்டது. இந்த மூன்றாண்டு காலம் நான்கு மாத காலங்களில் நாம் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் என்ன திட்டங்கள் எல்லாம் மக்களுக்கு செயல்படுத்தி கொண்டிருக்கிறாரோ அந்த திட்டத்தை மக்களிடத்திலே கொண்டு செல்லுகிற பொறுப்பு அந்த வந்திருக்கிற அத்தனை பொதுக்குழு உறுப்பினருக்கும் பங்கு உண்டு. ஏனென்று சொன்னால், நாம் நம்முடைய திட்டத்தை பற்றி வெளியிலே சொன்னால்தான் அவர்கள் என்னதான் டிவி பார்த்தாலும் என்னதான் பேப்பரிலே போட்டாலும் கூட நாம் அவர்களிடத்திலே ஒரு ஐந்து நிமிடமாவது போய் கலந்துரையாடல் பழகினால்தான், பேசினால் மட்டும்தான் அவருடைய மனநிலை மாறுகிற ஒரு நிலை ஏற்படும். அந்த நிலைக்கு இங்கே வந்திருக்கிற அத்தனை பேர்களும் நம்முடைய சாதனைகள் எல்லாம் நீங்கள் சொல்லி நீங்கள் கண்டிப்பாக மக்களிடத்திலே அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். நாம் இப்பொழுது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே நாற்பதும் நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம். நாற்பது தொகுதிகளில் நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம். மிக்க மகிழ்ச்சி, வரவேற்கிறோம். நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களும் மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். இருந்தாலும் நாம் எவ்வளவு மற்ற மாவட்டத்தை ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது நம்முடைய மாவட்டத்திற்கு நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அவர்கள் பார்த்து பார்த்து ஒவ்வொரு திட்டத்தையும் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார் என்பதை நான் இந்த நேரத்தில் நினைவூட்ட நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஒவ்வொரு திட்டமாக ஏதாவது மாவட்ட கழக செயலாளரும் நம்முடைய மாண்புமிகு வனத்துறை அமைச்சர்களும் இரண்டு பேரும் இணைந்து அவர்களுக்கு உறுதுணையாக நாங்கள் இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்களும் சேர்ந்து நம்முடைய மாவட்டத்திற்கு தேவையான அனைத்து திட்டங்களையும் கொண்டு வந்து நாம் சேர்த்து கொண்டிருக்கிறோம். சேர்த்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம். அதிலெல்லாம் எந்த விதமான கருத்து வேறுபாடும் கிடையாது, சங்கடமும் கிடையாது. இருந்தாலும் கூட இந்த வெற்றி என்பது கொஞ்சம் குறைவான வித்தியாசத்தில் நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம். ஆகவே அனைவரும் அவ்வளவு திட்டம் கொடுத்திருக்கார் நம்முடைய மாவட்ட செயலாளர்கள். நீண்ட நாள் கோரிக்கை, சாதாரணமில்ல. நம்முடைய மாவட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சேலம் மாவட்டமாக இருந்தபோது இருந்து அதற்கு பின்னால் கலைஞர் முதலமைச்சராக இருக்கிற பொழுதுதான் நாமக்கல் மாவட்டத்தை இரண்டாக பிரித்து தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு அதை நிறைவேற்றி கொடுத்தனார்கள். ஆனால் எல்லா துறையும் நம்முடைய நாமக்கல் மாவட்டத்திற்கு வந்துவிட்டது. இரண்டு துறை மட்டும் வரவில்லை. ஒன்று மத்திய கூட்டுறவு வங்கி, இன்னொன்று நம்முடைய ஆவின் பால். இது ரெண்டு திட்டமும் நம்முடைய மாவட்டத்திற்கு வரவே இல்லை. அதை நம்முடைய நீண்டகால கோரிக்கையை நம்முடைய மாண்புமிகு நம்முடைய வனத்துறை அமைச்சர் அவர்களும் நம்முடைய மாவட்ட கழக செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினர் மரியாதைக்குரிய குமார் அவர்களும் சிறப்பாக அதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்து மத்திய கூட்டுறவு வங்கியை இன்றைக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய விஷயம் என்று நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். அதே போன்று நமக்கு ஆவின் நிறுவனம் சேலத்தில் தான் இயங்கிக் கொண்டிருந்தது. நம்முடைய பால் பாலை மூணு ரூபாய் லாபத்தை அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள், சேலம் மாவட்டத்துக்காரர்கள் எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் அதிலே நமக்கு பங்கு இருக்கிறதா என்று சொன்னால் இல்லை. அந்த நிலையம் இன்றைக்கு நம்ம சேலத்தில் இருக்கிற ஆவின் பாலை நம்முடைய நாமக்கல் மாவட்டத்திற்கும் இரண்டு பேர்களும் ஒன்றாக சேர்ந்து அதையும் நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்ல, நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் நாமக்கல் பேருந்து புதிய நிலையம், அதே போன்று புறவழி சாலை, இப்படி பல்வேறு திட்டங்களை எல்லாம் நம்ம கொண்டு கொண்டு வந்து நமக்கு செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நம்முடைய திட்டங்களை எல்லாம் மக்களுக்கு சொல்லியாக வேண்டும். ஏன்னா அப்பப்ப எல்லாம் மறக்கக்கூடியவர்களா நம்முடைய மக்கள் எல்லாம். ஆகவே உங்களை எல்லாம் நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன், உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அறிவித்திருக்கிற செயல்படுத்தி கொண்டிருக்கிற திட்டங்களை மக்களிடத்திலே நீங்கள் எடுத்து சொல்லியாக வேண்டும் என்பதுதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். உங்கள் அனைவரையும் நம்முடைய நாமக்கல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக, மாவட்ட கழகத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.